ஹலோ மக்களே, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஜாப் ரிலேட்டட் தான். ஸோ இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் நாங்கள் போடுற வீடியோஸில் ஜாப்ஸை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம். நாங்கள் விளம்பரப்படுத்துகிற ஜாப்ஸில் ஜாயின் பண்ண நீங்கள் யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாபோட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள தென்னிந்திய சைவ உணவகத்தில் வேலைக்கு ஆட்கள் ஹயர் பண்ணி இருக்காங்க. இங்கே சமையல் உதவியாளர்கள் மற்றும் பில்லிங் அண்ட் கவுண்டர் சேல்ஸ்க்கு ஆட்களை ஹயர் பண்ணி இருக்காங்க. இங்கே உணவும் தங்கும் வசதியும் இலவசமாக அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலைகள் தான். ஸோ இந்த ஜாபில் ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த ஜாபை பற்றி வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க. அண்ட் நம்ம Jobs to Earn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.